சட்டாரி சாத்துவதன் பொருள் தெரியுமா ஒரு குழந்தை பிறக்கும் போது அந்த குழந்தையை தாயின் கருப்பையிலிருந்து வெளித்தள்ளி உலக மாயையில் ஆழ்த்துகின்ற ஒருவித வாயுவிற்கு ஜடம் என்பது பெயர் கருவுற்று குழந்தை பிறந்ததும் முன்ஜன்ம உணர்வுகளை அக்கட்டி இந்த பிறவியை பற்றிய சிந்தனை மட்டுமே இருக்க வேண்டும் என்பதற்காக இந்த ஜடவாயு வந்து குழந்தைகளிடம் சேர்ந்து விடுவதுதான் உலக வழக்கமாகும் ஆனால் வைணவ ஆச்சாரிய புருஷரான நம்மாழ்வாரோ தம் தாயின் கருப்பையில் இருக்கும் போதே தம்மைச் சேர வந்த அந்த ஜடவாயுவைக் கோபித்து வென்று விரட்டி முன் உணர்வுகளோடு விலகி பிறவி பந்த சூழலையும் வென்று அதற்கு ஒரு முடிவும் கட்டிவிட்டார் அதனால் நம்மாழ்வாரை சடகோபர் என்று அழைப்பர் சடகோபம் என்றால் திருமாலின் திருவடி ஜடவாயுவை வென்ற நம்மாழ்வாரை ஜட்டாரி என்ற பெயராலும் அழைத்து வந்தார்கள் பரமாத்மாவிடமே உள்ளுரைந்து வாழ்ந்தும் சஞ்சரித்தும் பரமாத்மாவை எல்லா விதத்திலும் அனுபவித்து வந்த நம்மாழ்வாரே பெருமானின் திருப்பாதங்களாக விளங்குகின்றார் ஆகவே ஜட்டாரி என வழங்கும் நம்மாழ்வாரை எம்பெருமானின் திருப்பாதங்களாக கருதி நம் தலையிலும் வலது தோளிலும் அணிந்து அருள் பெறுவதே ஜட்டாரி சாத்தும் முறையின் பொருள் ஆகும்